வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம நியூ சிலபஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல இது 8வது வீடியோ. இது என்னென்னா மரபு தொடர்கள், அதாவது மரபு தமிழ்னு சிலபஸில் கொடுத்துருக்காங்களா அந்த டாப்பிக்கில் தான் பார்க்க போகிறோம். நியூ புக் ஓல்டு புக்குன்னு கலந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒன்று விடாமல் எல்லாத்தையும் தேடி தேடி எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட 158 கேள்விகள் போல் இந்த வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. சிலபஸ் கம்மி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல நம்ம ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் எதையுமே விடாமல் படிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆர்வமாகவும் இருக்கணும். அதனால தான் நான் உங்களுக்கு A to Z தொகுத்து தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் எல்லாமே. என்னுடைய சப்போர்ட் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். நீங்கள் தெளிவாக ஒன்று விடாமல் நல்லா ஊன்றி படிச்சுக்கோங்க. என்னுடைய சிறந்த தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மரபுனா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் உள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே. மரபுத்தமிழ். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்து பொருள்களை இருதிணைகளாகவும் ஐம்பால்களாகவும் பகுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. திணை பால் வேறுபாடு அறிந்து இவ்வுலகப் பொருட்களை நம் முன்னோர்கள் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். இம்மரபான சொற்களையே செய்யுளில் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திணை பால் வேறுபாடு அறிந்து இவ்வுலகப் பொருட்களை நம் முன்னோர்கள் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். இம்மரபான சொற்களையே செய்யுள்களிலும் பயன்படுத்த வேண்டும். மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது மரபு பிழை. இதை தான் மரபு பிழைன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். யானை கன்று என்பது மரபு சொல். இதனை யானை குட்டி என்று கூறுவது மரபு பிழை. மரபு பிழை. செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறுவது தொல்காப்பியம். சிலபஸில் தொல்காப்பியம் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, இதை சார்ந்து வர்றதால அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மரபுநிலை திரிதல் செய்யுட்கு இல்லை, மரபு வழிப்பட்ட சொல்லின் ஆன அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. மரபுநிலை திரியின் பெரிது பெரிதாகும் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. மரபுனா வழக்கம். இருதிணை, உயர்திணை, அஃறிணை. ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்.
உயர்திணை 3 வகைப்படும். இது வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால். அதே மாதிரி அக்ரிணை 2 வகைப்படும், ஒன்றன்பால், பலவின்பால். அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உயர்திணை என்னென்னா உயிருள்ள பொருள்களை குறிக்கிறது தான் உயர்திணைன்னு சொல்லுவாங்க. வீரன், அண்ணன், மருதன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மகள், அரசி, தலைவி, மக்கள், பெண்கள், ஆடவர், இவங்கெல்லாம் உயிருள்ள பொருட்களை குறிக்குது. அக்ரிணைனா உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிக்கிறது. இங்க பாருங்கள், உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் அக்ரிணை என்கிறோம். அக்ரிணையை அல்திணைன்னு சொல்லுவாங்க. அறிவுடைய மக்களை உயர்திணை என்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒலி மரபு பார்க்கலாங்க. ஆடு கத்தும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், யானை பிளிறும், பூனை சீறும், பசு கதறும், கரடி கத்தும், கழுதை கத்தும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும், குயில் கூவும், கூகை குழறும், கோழி கொக்கரிக்கும், நாய் குரைக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும் அல்லது கொஞ்சும். கிளி பேசும், கொஞ்சும் ரெண்டுமே கிளிக்கு வருங்க. வண்டு முரளும். அடுத்து விலங்கோட இளமை பெயர்கள். அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, புலி பரல், நாய் குட்டி, பன்றி குட்டி, கழுதை குட்டி, ஆட்டு குட்டி, பூனை குட்டி, குரங்கும் குட்டி தான், குதிரை குட்டி, எலி குட்டி, யானை கன்று. எருமை கன்று, பசுவும் கன்று தான், மான் கன்று, கரடி குட்டி, சிங்கம் குருளை, குருவி குஞ்சு, கோழி குஞ்சு.
விலங்குகளின் வாழிடத்தை பார்க்கலாம். ஆட்டுப்பட்டி, ஆடு மொத்தமாக இருக்கிற இடத்த பட்டின்னு தான் சொல்கிறாங்க. குதிரை கொட்டில், மாட்டு தொழுவம், யானை கூட்டம், வாத்து பண்ணை, கோழி பண்ணை. அடுத்து வினை மரபு தொடர்கள். பால் பருகு, தண்ணீர் குடி, முறுக்கு தின், அப்பம் தின். உணவு உண், காய்கறி அரி, இலை பறி, பூ கொய், மலர் கொய், களை பறி, நெல் தூற்று, நீர் பாய்ச்சு. விதையை விதை, நாற்று நடு, படம் வரை, கட்டுரை எழுது, தீ மூட்டு, விளக்கு ஏற்று, வரப்பு கட்டு. வெற்றிலை தின், கவிதை இயற்று, கூரை வேய். நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க ஒவ்வொன்றத்தையும், முக்கியம் நம்மளுக்கு. கூடை முடை, சுவர் எழுப்பு, ஓவியம் புனை, உமி கருக்கு, ஆடை நெய், அம்பை எய். அம்பை எய்துவார்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் அம்பை எய். ஆடை உடுத்து, நார் கிழி, நூல் எழுது, பூ சூடு, மாலை தொடு, மரக்கிளை முறி, கல் உடை, மரம் வெட்டு, கிளையை ஒடி, பாட்டு பாடு. செய்யுள் இயற்று, பழம் தின், பானை வனை. அடுப்பு மூட்டு, சந்தனம் பூசு, ஏர் உழு, கதிர் அறு, மாத்திரை விழுங்கு.
ஒவ்வொன்றும் முக்கியம், தெளிவாக பார்த்து வச்சுங்க, தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் அந்த ஸ்பேஸ் கொடுக்கல, ஏன்னா அதை சேர்த்து சொல்லும் போது தான் ஞாபகம் வரும் அப்படிங்கிறதால. ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தென்னையோலை, தாழை மடல். இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனையோலை, பலாசுளை, வாழை இலை, நெற்றாள். நெற்றாள்னா நெல்லோட தாள், நெல்லோட இலையை தான் தாள்னு சொல்லுவாங்க. நெற்றாள்னா நெல் தாள், நெல்லோட தொகையை தான் தாள்னு சொல்லுவாங்க. அடுத்து காய்களின் இளமை பெயர். அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, இளந்தேங்காய் வழுக்கைன்னு சொல்லுவாங்க, பலா மூசு, வெள்ளரி பிஞ்சு. அடுத்து தொகை மரபு. கற்குவியல், வீரர் படை, வைக்கோற் போர், ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், சாவிக்கொத்து, பசு நிரை, மக்கள் கூட்டம், வேலங்காடு, விறகு கட்டு, சுள்ளிக்கற்றை, ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, வெற்றிலை தோட்டம், மாந்தோப்பு, வேலங்காடு, முந்திரித்தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூஞ்சோலை, பூந்தோட்டம். அடுத்து திணைமரபு கொஞ்சம் இருக்கு, பார்க்கலாங்க. செழியன் வந்தது சரியா? கிடையாது. செழியன் வந்தான் அப்படிங்கிறது தான் சரி. ஏன்னா செழியன் வந்தது அப்படிங்கிறது அக்ரிணையை குறிக்குது. அதே மாதிரி தான் முருகன் சென்றது, முருகன் சென்றான் என்பது தான் சரி. அரசன் வந்தது, அரசன் வந்தான் என்பது தான் சரி. கபிலன் பேசியது, கபிலன் பேசினான் அப்படிங்கிறது தான் சரி. கண்ணன் சென்றது, கண்ணன் சென்றான் அப்படிங்கிறது தான் சரி. மற்ற எல்லாமே திணை வழு.
அடுத்தது காலம். வளவன் நேற்று வருவான். இது கரெக்டாக பொருத்தமாக இருக்கா? கிடையாது. வளவன் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தான் சரி. நாளை சென்றான், நாளை செல்வான் அப்படிங்கிறது தான் சரி. குமரன் நேற்று விழுவான், இது தப்பு. குமரன் நேற்று விழுந்தான் அப்படிங்கிறது தான் சரி. என் அம்மை வந்தது, இப்படியா சொல்லுவோம்? என் அம்மை வந்தாள் தான் சரி. அடுத்து பால் மரபு. கண்ணகி உண்டான். கண்ணகிங்கிறது பெண்ணை குறிக்கும். அப்போது உண்டாள்ங்கிறது தான் சரி. கண்ணகி உண்டாள். கண்ணன் படித்தாள், கண்ணன் படித்தான்ங்கிறது தான் சரி. அம்மை வந்தான், அம்மை வந்தாள் அப்படிங்கிறது தான் சரி. கபிலன் பேசினாள், கபிலன் பேசினான், ஒரு ஆணை குறிக்குது. கமலா வந்தான், கமலா வந்தாள். அவன் கூற மாட்டாள், அவன் கூற மாட்டான் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கொஞ்சம் பார்க்கலாங்க. அதை அப்படியே நான் டைப் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மரபு சொற்களை பொறுத்துக. ஈச்சம் அப்படிங்கிறது ஓலை தான், கரெக்டாக இருக்குது. மூங்கில் இலை தான். வேப்பந்தழை கரெக்ட். தழை தாழை மடல் அப்படிங்கிறது சரி. அப்போது 1 2 3 4 தான் ஆன்சர் சரி. உரிய மரபு சொல்லை எழுதுக. மயிலுக்கு கொடுத்துருக்காங்க. மயில் என்ன கரையுமா? கிடையாது. பிளிரும் கிடையாது, அலரும் கிடையாது, அகவும் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடந்தது. சரியா? இப்போ தான் நம்ம பார்த்தோம், கற்குவியல் தான், சாவிக்கும் அந்த மாதிரி கொத்து தான். கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடந்தது, அப்போது அது சரி. கற்சுட்டம் அருகே சாவி குவியல் கிடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ அது தப்பு. வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன், அப்போ அது சரிதான். அப்போ ஆப்ஷன் ஏ. மரபு பிழைகளை நீக்குக. இப்போ தான் பார்த்தோம், எருது எக்காலமிடும், இதுதான் சரி. சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. ஆந்தை கத்த கழுதை அலற கிளி கரைந்தது. சரியா? டைரக்டாக தெரியுது நமக்கு தப்புன்னு. ஆந்தை அலற கழுதை கனைக்க கிளி கொஞ்சியது, இது சரியா? இதில் ரெண்டு சரியாக இருக்குது, ஆனால் கழுதைங்கிறது தப்பு. குதிரை கனைக்க குயில் கூவ சிங்கம் முழங்கியது, இதுதான் சரி. புலி உரும மயில் அகவ யானை கத்தியது, இந்த இடம் தவறு.
சரியான மரபுத்தொடரை தேர்க. சவுக்கு தோட்டம் அருகே ஆலங்காடு இருக்கிறது. இதுதான் சரி. Option A. மரபுச்சொல் சரியானதை தேர்ந்தெடு. சிங்கம் அகவும். சிங்கம் அகவுமா? கிடையாது. மயில் கனைக்கும். இதுவும் தப்பு. புலி உருமும். இதுதான் சரி. Option C. பிழையற்ற வாக்கியம் எது? மயில் கூவியது, குயில் குழறியது. இது தப்பு. குயில் கூவியது, மயில் முழங்கியது. இதுவும் தப்பு. குயில் கத்தியது, மயில் அலறியது. இதுவும் தப்பு. அப்போது சரியானது எதுனா குயில் கூவியது, மயில் அகவியது. அதுதான் சரி. பொறுத்துக. வண்டு, வண்டு முரளும். புறா, புறா குணுகும். பூனை, பூனை சீறும். குரங்கு, குரங்கு அலப்பும். அப்போது 1க்கு 3 ஆப்ஷன் ஏ தான். இளமை பெயர்களை பொறுத்துக. மான், மான்க்கு கன்று தான். கீரி பிள்ளை தான். கோழி குஞ்சி. சிங்கம் குருளை தான். Option A. அவ்வளோதான் நண்பர்களே. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.